அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த நவம்பர் மாதம் முடிவதற்குள்ள ஒரு சில விஷயம்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதையும், மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரியான மாற்றங்கள் மற்றும் பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க தெளிவாக நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விதத்தில் தாங்க இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்ற அந்த சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினச்சி இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டதெல்லாம் நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. அது விரைவிலே நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்க. மேடம், நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் முடிவதற்குள்ளே என்ன மாதிரியான மாற்றம்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எதிலுமே வெற்றியே ஏற்படும். எதிரிகள் பணிந்து போவாங்க. அவர்களால் மறைமுக ஆதாயம் உண்டாகும். ஆனாலுமே உடல் ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசாங்க காரியங்கள் தாமதமாகவே முடியும். வழக்குகள் மனதில் ஓர் அச்ச உணர்வை ஏற்படுத்தக்கூடும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆனாலுமே மாதம் முற்பகுதிக்கு மேலே சகோதரர்களோட சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும். மேலும் எடுத்த காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாக நடக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். திருமண முயற்சிகள் ஏதாவது செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அதுவும் கைக்கூடி வரப்போகுது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலருக்கு குழந்தை பாக்கு கிடைக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் உறவினர்களும் நண்பர்களும் ஆதாயம் உண்டாக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படக்கூடும். வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் உத்தியோகத்தில் வேலை சுமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடும். என்றாலுமே சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால மிக சிறப்பாக செய்து அதிகாரிகளின் பாராட்டுகளையும் பெறுவீங்க. இதனால நீங்க இந்த காலகட்டத்தில் ரொம்பவே மனமகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சிலருக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற பலன்கள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். எதிர்பார்த்ததை விடவும் பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். ஆனாலுமே அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் கிடைப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படக்கூடும். மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடும்.
அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகம் தரக்கூடிய வகையில் இருக்கும். எதிர்பார்த்த சலுகைகளும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு சாதகம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, டிசம்பர் இரண்டு, ஐந்து, எட்டு, பதினொன்று, பதினான்கு. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் இருபது காலை முதல் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு மாலை வரை. மேலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூன்று, ஐந்து, ஏழு. வழிபட வேண்டிய தெய்வங்கள் முருகப்பெருமான், மகாலட்சுமி. செய்ய வேண்டிய பரிகாரம் தினமும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வது நல்லது. சனிக்கிழமை நாட்கள் அன்று சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்வதும், வெள்ளிக்கிழமை நாட்களில் மகாலட்சுமி அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றுவதும் சிறந்த பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்கள் தனுசு ராசி நேயர்களாக இருந்தா மறக்காம இந்த இரு கடவுளுக்கும் இந்த ஒரு விஷயத்த பரிகாரமாக செய்து பாருங்க. கண்டிப்பாக அந்த இரு கடவுளுமே உங்களுக்கு நல்ல வழி ஒன்று வகுத்து கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த விஷயங்கள்லாம் செய்து பாருங்க. அதே போல் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரையில் இருந்து வந்த நெருக்கடி ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். சனி பகவான் உங்கள் செயல்களில் எல்லாமே ஆதாயமாக்குவார். நினைத்ததை எல்லாமே நடத்தி வைப்பார். தடைப்பட்டிருந்த வேலை ஒவ்வொன்றாக நடக்கும். ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் வக்கரம் அடைந்திருப்பது யோகமான நிலையை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடும். மேலும் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் கேது சஞ்சரித்து வருவதால தொழிலில் அதிகப்படியான லாபங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்து வரும் உத்தியோகத்தில் நியாயமாக செயல்படுவதன் காரணமாக உங்களுக்கு நிறைய விதமான நற்பலன்கள் கிடைக்கும். சட்டத்திற்கு புறம்பாக செயல்படுபவர்களுக்கு பிரச்சனை ஏற்படும். மேலும் சனி பகவானின் சாஞ்சாரம் சஞ்சாரமாக இருப்பதால உங்களுடைய செயல்பாடுகளும் நியாயமாகவே இருக்கக்கூடும். மேலும் சுகஸ்தானத்தில் ராகு சஞ்சரித்து வருவதால ஆசைகள் அதிகரிக்கும். திட்டமிட்ட பணிகளில் கவனம் செலுத்துவதால உங்களுடைய முயற்சிகளில் முன்னேற்றம் பிறக்கும். மாணவர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் படிப்பில் அதிகபட்ச அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. மேலும் இந்த நட்சத்திரத்தில் சேர்ந்தவங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் இருபது, இருபத்தி ஒன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் இருபத்தி ஐந்து, முப்பது மற்றும் டிசம்பர் மூன்று, ஏழு, பன்னிரெண்டு. செய்ய வேண்டிய பரிகாரம் கணபதிக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட வாழ்க்கையில் வளம் உண்டாகும். மேலும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் மாதம் முழுவதுமே உங்களுக்கு யோகமான பலன்களை கொடுக்க போறாரு. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி நிலை இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். இன்னும் சிலருக்கு புதிய வாகனமும் வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தானாகவே தேடி வரப்போகுது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் எல்லாமே நினைத்தபடி நல்லபடியாக அதே சொன்ன தேதியில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால விவசாயிகள் விளைச்சல்ல கவனம் வேண்டும். உடல்நிலையில கவனம் வேண்டும். பூர்வ புண்ணிய பாக்கிய விரையாதிபதி ஸ்தானத்துல பார்வையின் உண்டாவதால குடும்பம், பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. தந்தையின் உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை. வரவும் செலவும் கவனமாக இருப்பது நல்லது. புதிய முயற்சிகளில் ஒப்பந்தங்களிலும் கூடுதல் கவனம் தேவை. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதால் நன்மைகள் கிடைக்கும். பணிபுரியும் இடத்துல நெருக்கடிகள் சந்திக்க நிலை வரும். மேலும் புதன் பகவான் விரயஸ்தானத்துல வக்கரம் அடைந்திருப்பதால மாணவர்கள் படிப்புல முழுமையா அக்கறை எடுத்துக்கொள்வது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் இருபத்தி நான்கு, முப்பது மற்றும் டிசம்பர் மூன்று, ஆறு, பன்னிரெண்டு, பதினைந்து. செய்ய வேண்டிய பரிகாரம் ஸ்ரீ ரங்கநாதர வழிபட வாழ்க்கையில் வளம் உண்டாகும். மேலும் உத்திராடம் ஒன்றாம் பாதம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் விரயஸ்தானத்துல சஞ்சரிப்பதால எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு இருக்கும். இன்னும் சிலருக்கு மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்குள்ள சுக்கிரனால பொருளாதார நெருக்கடிகள் விலகும். எதிர்பார்த்த வரவு கிடைக்கும். வியாபாரம் பணிபுரியும் இடத்திலும் செல்வாக்கு உயரும். வெளிநாட்டு தொடர்பு லாபத்துல ஏற்ப லாபம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். மேலும் சனி பகவான் முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக்குவார். வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு இந்த காலம் அமைஞ்சிருக்கு. அப்போது அப்பப்போது உடல்நிலையில் கவனம் செலுத்துவது நல்லது. மேலும் புதன் பகவான் வக்கரமடைந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் ஒப்பந்த விவகாரங்கள்ல கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் பத்திரங்கள்ல கையெழுத்திடும் முன் தாய் பத்திரத்தை பார்த்து நன்றாக பார்த்து அதற்கு பின்னர் கையெழுத்திடுவது நல்லது. மேலும் மாணவர்கள் படிப்புல கவனமும் விவசாயிகள் விளைச்சல்ல கவனமும் செலுத்த வேண்டும். வீடு, நிலம் இவற்றில் ரொம்ப கவனமா நீங்க இந்த காலகட்டத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் இருபத்தி ரெண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு, முப்பது மற்றும் டிசம்பர் ஒன்று, மூன்று, பத்து, பன்னிரெண்டு. செய்ய வேண்டிய பரிகாரம் குரு பகவானுக்கு முல்லை மலர் சாற்றி வழிபாடு செய்து செய்தால் நிறைய விதமான நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த நவம்பர் மாதம் முடிவதற்குள்ள ஒரு சில விஷயம்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதையும், மேலும் நீங்க இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக ஏதாவது கெடுபலன்கள் நடக்க இருந்தால் அதிலிருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை நம்ம எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தாங்க அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்ற அந்த சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.